விவசாய நண்பர்களுக்கு வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா கோரஜன் அப்படின்னு சொன்னால் தான் தெரியும் இல்லையா? கோரஜன் கிளந்திரபோல் 18.6%. ஓகே, ஸோ கோரஜன் அப்படிங்கிறதுல வந்து பார்த்தீங்கன்னா டெக்னிக்கல் அப்படிங்கிறது 18.666% ஆஃப் கிளந்திரபோல் அப்படிங்கிறது இருக்கும். ஓகே, ஆனால் இப்போ கொஞ்சம் அட்வான்ஸ்டாக வந்து 47.85% கொண்டு வந்திருக்காங்க. ஓகேங்களா? கிளந்திரபோல் 47.85% கொண்டு வந்திருக்காங்க. இதோடைய ரிசல்ட் எப்படி இருக்குது, நம்ம ஃபீல்டில் எப்படி ஒர்க் ஆகுது, என்ன எது மாதிரியான பயிர்களுக்கு யூஸ் பண்ணணும், எப்படி ரிசல்ட்ஸ் கொடுக்குது, என்ன ஏது அப்படிங்கிறத நம்ம கம்ப்ளீட்டடாக இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இன்னும் நிறைய நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். இப்படி அட்வான்ஸ்டாக வந்து பார்த்திங்கன்னா அவங்க கொடுத்துருக்காங்க. அதாவது டுவென்டா TUVENTA அப்படிங்கிற ஒரு பேரில் இவங்க அந்த ப்ராடக்ட்டை லான்ச் பண்ணியிருக்காங்க. ஸோ இது எப்படி இருக்குது என்னங்கிறத பார்க்க போகிறோம். நிறையா நண்பர்களுக்கு தெரியாத இருக்கும், இப்படி ஒன்று வந்திருக்கு, கோரஜன் கம்பெனிலே இதுமாரி ஒன்று வந்திருக்கு அப்படிங்கிறது. ஸோ இப்போ உதாரணத்துக்கு சொன்னால் கிளைசரில் 41%-ம் இருக்குது. ஓகேங்களா? அதே 55, 56 சம்திங் பர்சன்டேஜ்லேயும் இருக்குது. ஓகே, ஸோ அப்படிங்கிறப்ப ரெண்டுக்குமான டிஃப்ரென்ஸ் அப்படிங்கிறது வேறு இல்லையா? ஸோ அதே மாதிரியே தான் இது 18.5%க்கும் 47.85%க்குமான டிஃப்ரென்ஸ் என்ன அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். கூடவே ரிசல்ட் எப்படி இருக்குது அப்படிங்கிறதையும் பார்க்குறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா இப்போ பக்கமாக தான் லான்ச் பண்ணியிருக்காங்க. டுவென்டா அப்படிங்கிற பேரில் கிளந்திரபோல் 47.85% கிட்டத்தட்ட அதை விட அது 18னா 16 ஒரு 1.25% அதை விட வந்து பார்த்திங்கன்னா ஹை ஸ்பீட் அண்டு ஸ்பீடாக ஆக்ஷன் கொடுக்கக்கூடிய ஒரு விஷயம். ஓகேங்களா? கெமிக்கல் வந்து அதிகமான 1.25% கெமிக்கல், அது 100%னா அதில் 220% கெமிக்கல் எக்ஸ்ட்ரா வந்து மிக்ஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஸோ அப்படிங்கிற போதே வந்து பார்த்திங்கன்னா ரிசல்ட் அப்படிங்கிறது சூப்பராக இருக்கும். இது வந்து 50 ml and 100 ml ப்ராடக்டாக தான் இருக்குது. 50 ml உடைய விலை அப்படின்னு பார்க்கும்பொழுது 1150 ரூபாய் வருது. 100 ml உடைய ப்ராடக்ட் அப்படின்னு பார்க்கும்பொழுது 2200 ரூபா அப்படிங்கிற ஒரு ரேஷியோவில் வருது. ஓகே, இது எப்படி வேலை செய்யும் அப்படின்னா இன்ஜின்டேஷன் அண்ட் கான்டாக்ட் அப்படிங்கிற இந்த ரெண்டு மெத்தடில் ஒர்க் பண்ணும். கான்டாக்ட் அப்படின்னா டைரெக்டாக அட்டாக் பண்ணி க்ளோஸ் பண்ணுறது தான் கான்டாக்ட். இன்ஜெக்ஷன் அப்படிங்கிறது இமிடியேட்டாக வந்து பார்த்திங்கன்னா அதை நம்ம ஸ்ப்ரே பண்ணுறோம் அப்படின்னா அது புழுவாக இருக்கட்டும் பூச்சாக இருக்கட்டும், அது மேலே பட்ட உடனே பட்ட அடுத்த செகண்டே வந்து பார்த்திங்கன்னா அதோடைய மசில்ஸ் எல்லாமே பேரலைஸ் ஆக்கி விட்ரும். கைகள்லாம் செயலுக்கு வைக்கிற மாரி செயலுக்கு வச்சு அதை அடுத்த கட்டமாக எந்த ஒரு உணவுகளையும் உட்கொள்ள முடியாத ஒரு நிலைமைக்கு கொண்டு போய் கொடுக்கக்கூடியது தான் இக்னேஷன்ஸ் அப்படிங்கிற ஒரு மெத்தடு. கான்டாக்ட் அப்படின்னா மேலே பட்ட உடனே அதோடைய வேலையை செயல்பட ஆரம்பிக்கிறது இல்லையா, அதை தான் அதுன்னு சொல்லுவாங்க. இது எது மாதிரியான புழுக்களை கண்ட்ரோல் பண்ணணும் அப்படின்னா படைப்புழு, தண்டு துளைப்பான், இலை மடிப்பு, காய் துளைப்பான், பழம் துளைப்பான், இது மாதிரியான புழுக்களை கண்ட்ரோல் பண்ணக்கூடிய வேலையை செய்யக்கூடியதான் டுவென்டா அப்படிங்கிறது. இந்த கிளந்திரபோல் 47.85% SC அப்படிங்கிறது இது வந்து சால்யூபிள் கன்சென்ட். ஓகே, அப்போ இது எது மாதிரியான பயிர்களுக்கு பயன்படுத்தலாம் அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கும். கரும்பு, அரிசி, சோளம், கடலை, பருத்தி, தக்காளி, மிளகாய், அதாவது எந்தெந்த பயிர்கள் எல்லாம் காய் துளைப்பான் ஏற்படுகிறதோ, பழைப்பொடி வருதோ, தண்டு துளைப்பான் வருதோ, பழம் துளைப்பான் வருதோ, இலை மடிப்பு வருதோ, இலை சுருட்டு வருதோ, அப்படி இருக்கக்கூடிய எல்லா பயிர்களுக்குமே இதை வந்து நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா பயன்படுத்தலாம். பிரச்சனை கிடையாது. ரிசல்ட்டுங்கிறது நல்லாக இருக்கும். என்ன டோசேஜ் அப்படின்னு சொல்லி பார்க்கும் பொழுது 1 லிட்டர் தண்ணிக்கு 0.5 to 0.6 ml அப்படிங்கிறத நம்ம யூஸ் பண்ணணும். அப்படிங்கிறப்ப 12 லிட்டர் தண்ணிக்கு 6 ml அப்படிங்கிறதையும், 16 லிட்டர் தண்ணிக்கு 8 to 10 ml வரைக்கும் பயன்படுத்திக்கலாம். 20 லிட்டர் தண்ணிக்கு வந்து பார்த்திங்கன்னா 10 to 12 ml அப்படிங்கிறது யூஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா ஒவ்வொரு நம்பரும் ஒவ்வொரு விவசாயிகளுமே டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டான ஸ்ப்ரேயர்ஸ் அப்படிங்கிறத வச்சுருக்காங்க. ஸோ அதுக்கு நம்ம எக்ஸாக்டாக வந்து பார்த்திங்கன்னா இப்போ 6 ml ஒரு டேங்க் அப்படின்னு கொடுத்துட்டோம் அப்படின்னா அது வந்து 12 லிட்டர் தண்ணிக்கு தான் 6 ml. Okay, நம்ம விவசாயி 16 லிட்டர் 17 லிட்டர் தண்ணிக்கு போய் 6 ml ஊற்றினார்னா அங்கே உள்ளே கேட்குமா அப்படின்னா சுத்தமாக ஒன்றுமே கேட்காது அந்த மருந்து. ஸோ அதனால் 12 லிட்டர் தண்ணிக்கு 6 ml, 16 லிட்டருக்கு வந்து பார்த்திங்கன்னா 8 to 10 ml வரைக்கும் போட்டுக்கலாம். 20 mlக்கு வந்து பார்த்திங்கன்னா 10 to 12 ml வரைக்கும் போட்டு நம்ம ஸ்ப்ரே பண்ணலாம். இதெல்லாம் மீடியமாக இருக்கும் பொழுது இதெல்லாம் நம்ம ஸ்ப்ரே பண்ணிக்கலாம். ஓகே, ஸோ இப்படி ஒரு ப்ராடக்ட் வந்திருக்கு அப்படிங்கிற விஷயத்தை உங்களுக்கு தெரியப்படுத்தணும்னு நினச்சேன். ஸோ தெரியப்படுத்திட்டா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இன்னும் நிறைய விவசாயிகளுக்கு ஷேர் பண்ணுங்கள், அவங்களும் தெரிஞ்சுக்கிட்டும். நன்றி.